Skyline YouTube media பார்வையாளர்களுக்கு வானுயர் வணக்கங்கள். தருமபுரி மாவட்டத்தில் கோலாகலமாக ஒவ்வொரு தொகுதியிலும் வரவிருக்கும் இது அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாட்டிற்காக ஒவ்வொரு கிளை கழகங்களும் ஒவ்வொரு ஒன்றியங்களும் தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் இளைஞர் அணி சார்பாக ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு சில முடிவுகள் எடுத்தார்கள். தற்பொழுது கடத்தூர் ஒன்றியத்தினுடைய ஆலோசனை கூட்டம் இன்று நடந்திருக்கிறது. உண்மையில் ஒரு சிறப்பான ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தருமபுரி மாவட்ட தலைவர் பாசமிகு அண்ணன் உயர் திரு தாபா சிவா அவர்களின் ஆலோசனை மற்றும் மாவட்ட இளைஞர் அணி தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களினுடைய வழிகாட்டுதல் இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு கடத்தூர் ஒன்றிய தலைவர் திரு எம் விஜய் விக்கி, ஒன்றிய செயலாளர் வே தமிழரசன், பொருளாளர் கிருஷ்ணன் ஆகியோரின் தலைமையில் இந்த கருத்தரங்கானது, இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தோழர்களுடைய கருத்துக்களும் உன்னிப்பாக கவனித்து அதற்கான விளக்கங்களும் அங்கேயே ஆலோசித்திருக்கிறார்கள். இது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒன்றாகும், பாராட்டத்தக்க ஒன்றாகும். அனைத்து தோழர்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்து முக்கியமாக நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முதல் தீர்மானமாக அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டிற்கு கடத்தூர் ஒன்றிய தலைமை கழகத்தின் சார்பாக இருபதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் மற்றும் டிராவல்ஸ்களில் அணி திரள்வது. இரண்டாவது தீர்மானமாக மாநாட்டிற்கு மிகப்பெரிய எண்ணிக்கையில் பெண்களை அணி திரட்டுவது. மூன்றாவது தீர்மானமாக கடத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட இருபத்தைந்து பஞ்சாயத்து கிராமங்களில் முதற்கட்டமாக இருபத்தைந்து கொடி கம்பங்களை நிறுவுதல். நான்காவது தீர்மானமாக கடத்தூர் நகரம் உட்பட ஒட்டுமொத்த ஒன்றியத்திலும் முதற்கட்டமாக ஐயாயிரம் புதிய உறுப்பினர்களை கட்சியில் இணைப்பது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உண்மையில் இது போன்ற தீர்மானங்கள் வரவேற்கத்தக்கது, இது போன்ற ஆலோசனைகள் வரவேற்கத்தக்கது. அப்பொழுதுதான் ஒவ்வொரு தோழருடைய கருத்துக்களையும் பெற முடியும், அவர்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள முடியும். அதன்படி நாம் செயல்படும் பொழுது கட்சிக்குள் எந்த குழப்பமும் வராது. அப்படி தோழர்களை தவிர்க்கும் பொழுதுதான் சில குழப்பங்கள் வருகிறது. ஒவ்வொரு குழப்பத்தையும் அந்த தோழர்கள் அந்தந்த பகுதிகளில் கிளை மன்ற நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அந்தந்த பகுதிகளிலேயே பேசி அதனை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பும் அற்புதமான வாய்ப்பும் கிடைக்கிறது. அது போல எந்த குழப்பமும் இல்லாமல் அழகாக ஒரு சிறந்த ஒரு கரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி, மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு உறுதுணையாக இருந்து துணை புரிந்த ஒன்றிய துணைத் தலைவர் ஏ புவனேஷ், ஒன்றிய இணை செயலாளர் மணி, ஒன்றிய துணை செயலாளர் கௌரி சங்கர், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ராமநாதன், ஒன்றிய தொண்டரணி தலைவர் சுந்தரமூர்த்தி, ஒன்றிய மாணவரணி தலைவர் பாண்டியன், இளைஞரணி துணைத் தலைவர் செயலாளர் நந்தகுமார், தொண்டரணி செயலாளர் ராம்குமார், மாணவரணி துணை செயலாளர் சுபாஷ் மற்றும் பேராசிரியர் பழனிசாமி, மேகநாதன், முருகன், பட்டாபி, ரஞ்சித், சரத்குமார், வசந்த், இனியவன் ஆகிய அத்தனை பேருக்கும் கடத்தூர் ஒன்றியத்தின் சார்பாகவும் ஸ்கைலைன் யூடியூப் மீடியாவின் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்கள் இது போல ஒற்றுமையாக செயல்பட்டு தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிளை கழகங்களையும் ஒருங்கிணைத்து தருமபுரி மாவட்டத்தினை தமிழக வெற்றி கழகத்தின் கோட்டையாக மாற்றி காட்ட வேண்டும்.